ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறீங்கன்னா கடாய் காலிஃப்ளவர் கிரேவி தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா பாத்திரம் வச்சு பாத்திரத்தில் கால் செம்பு தண்ணியை ஊற்றி சூடானதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துட்டு காலிஃப்ளவரும் சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறி வரட்டும். இப்போ அதை தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அது எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அதை பொரித்து எடுத்துக்கலாம். எல்லாமே பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஆயில் சூடானதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு ரெண்டு தக்காளி பழம் மிக்சி ஜாரில் அரைச்சி அதையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு கொதி வரட்டும். இப்போ இதில் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கேற்ப கா அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இது வேகிறதுக்காக ஒரு ஒரு கிளாஸ் தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வேக வச்சுருந்த பச்சை பட்டாணியை சேர்த்துக்கலாம். இது கூடவே பொரித்து வச்சுருந்த காலிஃப்ளவரும் சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருந்த குடமிளகாயும் சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் இதையும் ஒரு மூடி போட்டு குறைவான தீயில் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் ஒரு பட்டர் சேர்த்துக்கலாம், ஒரு டீஸ்பூன்.
இப்போ இதில் கஸ்தூரி மேத்தி தூவி விட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த மல்லி இலையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கடாய் காலிஃப்ளவர் கிரேவி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.